அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ப்ரொமோ வரப்போகுது அப்படிங்கிறதான் இன்றைக்கி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ காவேரி வந்து கடையில் வந்து அந்த இந்த கிட்டு வாங்கினாங்க இல்லையா, ப்ரெக்னன்சி கிட்டு, அது வந்து நேற்றுக்கு முந்தான 25ஆந்தேதி 26ஆந்தேதி ஷூட்டிங் நடந்தது இல்லையா காவேரிக்கு, அந்த டைமில் தான் அந்த சூட்டை எடுத்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி சீக்கிரமாகவே முடிச்சதுனால அவங்கக்கிட்ட ஃபுட்டேஜ் இல்லை போல். அதனால் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக சுட சுட எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ அடுத்து ஆடியன்ஸோட ரியாக்ஷன் என்ன, ஆடியன்ஸோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி அடுத்தடுத்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம கொடுப்பாங்க அப்படிங்கிறதான். காவேரியே போய் வாங்குறாங்க இல்லையா, அந்த சீன்லாம் வந்து இப்போ தான் எடுத்திருக்காங்க 2 நாளைக்கு முன்னாடி. அதுதான் லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு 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 3-4 செகண்டுக்கு மட்டும் ஒரு வீடியோ மாதிரி போட்டு முடிச்சிட்டாங்க இல்லையா. அதனால தான் நமக்கு வந்து இன்றைக்கி ப்ரொமோ வருமா அப்படின்னா எனக்கு தெரில. ப்ரொமோ வரும், இது இன்றைக்கி வந்த ப்ரொமோ தான். அதாவது இந்த லாஸ்ட் டைம் போய் வாங்குறாங்க இல்லையா, காவேரி கடைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த ப்ரொமோ தான் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது அடுத்த ப்ரொமோ வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அவங்கக்கிட்ட ஃபுட்டேஜ் கையில் இல்லை. அதனால் இப்போ இனிமேல் ஷூட் பண்ணால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட அதுக்கப்புறம் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் டைலாக் பேசி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. அதனால் வந்து வர்றதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் ப்ரொமோ வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த ப்ரொமோ தான் வரும். புதுசாலாம் நம்ம வந்து புதுசாக அப்படின்னா அதாவது எக்ஸ்ட்ரா எடுக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட் ஆகும் இல்லையா, திங்கக்கிழமைக்கு தேவையானதெல்லாம் எடுக்கணும். அதனால் வந்து அவங்க லேட்டாக தான் கொடுப்பாங்க. இந்த ப்ரொமோ வந்து இதுதான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து காவேரிக்கு நேத்திக்கு முந்தா நாள் ஷூட் போயிட்டுருக்கு. செம்மல்ல சூப்பர் விஷயங்க. டைமில் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.